ராவணனோட அழிவிற்கு காரணமே சனீஸ்வரன் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, ராவணன் தன் மகன் அழிவில்லாதவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், தேவர்களின் குருவான பிரகஸ்பதி, அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார், சனி, ராகு, கேது போன்ற ஒன்பது நவ கிரகங்களையும் கைப்பற்றினார். கைது செஞ்ச இந்த ஒன்பது நவ கிரகங்களையும் தன்னோட மகனான இந்திரஜித்தோட ஜாதகத்துல பதினோராவது இடத்துல இருக்கும்படி ராவணன் ஆணையிடுறாரு. எதுக்காக ராவணன் பதினோராவது இடத்த தேர்ந்தெடுத்தார்னா, ஒரு மனிதனோட ஜாதகத்துல பதினோராவது இடத்துல ஒன்பது கிரகங்களும் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்துக்கு அழிவு என்பதே கிடையாது. அப்படி ஒன்பது கிரகங்களும் பதினோராவது இடத்துல இருக்கிறது சாத்தியமே இல்லை. அதுக்காக தான் ராவணன் எல்லா கிரகத்தையும் போய் பதினோராவது இடத்துல இருக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் மேகநாதனோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தா எட்டு கிரகங்கள் மட்டும்தான் பதினோராவது இடத்துல இருக்கு. ஒன்பதாவதா ஒரு கிரகம் மட்டும் பனிரெண்டாவது இடத்துல போயிருச்சு. அது யாருன்னா கர்ம பலனை அளிக்கும் சனிதேவர். எல்லா கிரகங்களும் ராவணனோட சொல் கேட்டு பதினோராவது இடத்துல போய் நின்னுச்சு. ஆனால் சனிதேவர் மட்டும் தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு ராவணன் மேலே ஒரு துளி கூட பயம் இல்லாமல் நீதியை நிலைநாட்டுவதற்காக பனிரெண்டாவது இடத்துல போய் நிற்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ராவணன் சனிதேவரை மட்டும் தண்டிக்காம ஒன்பது கிரகங்களையும் தண்டிக்கின்றார். ராவணன் அந்த ஒன்பது கிரகங்களை ஒன்பது படிகளாக மாற்றி அது மேலே ஏறி போறாரு. அப்ப எல்லா கிரகங்களும் கீழ் நோக்கி பார்த்திருந்தது. ஆனா சனிதேவர் மட்டும் ராவணனை நேருக்கு நேரா பார்க்கிறாரு. அப்படி பார்த்த சனிதேவர் தன்னோட வக்ர பார்வையை ராவணனின் மீது செலுத்துகின்றார். அன்னையில இருந்து தான் ராவணனுக்கு அழிவு காலம் துவங்கியது. அதனால சனிதேவர்கிட்ட எப்பவுமே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா அவர் ஒரு பார்வை பார்த்தாலே போதும், எல்லாமே அழிந்து போய்விடும். இது மட்டும் இல்லாமல் சனிதேவருக்கும் யம தர்மராஜாவுக்கும் கூட ஒரு தடவை சண்டை நடந்திருக்கு. அந்த ஒரு சண்டையில சனிதேவர் வெற்றி பெற்றதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதை தவிர சந்திரதேவனுக்கு கூட அவருக்கேற்ற கர்ம பலனை சனிதேவர் கொடுத்திருக்காரு. சந்திரதேவனுக்கு பௌர்ணமி மற்றும் அமாவாசை வருவதற்கு காரணமே சனிதேவர் தான். அன்னைக்கு ஒரு நாள் ஒளி பொருந்திய சூரிய தேவனுக்கு கருமை நிறத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. அப்படி பிறந்த அந்த குழந்தையை பார்த்து சூரிய தேவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன்னா இந்த உலகத்துக்கே பிரகாசத்தை தரக்கூடிய சூரிய தேவனான எனக்கு இப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்கேன்னு கோபப்படுறாரு.
சரி, கோபப்பட்டா பரவாயில்ல, கோபப்பட்டு சூரிய தேவன் தன்னோட மனைவியான சாயாதேவியை சந்தேகப்படுறாரு. இது என் மகனே கிடையாது, சொல், யார் மூலியமாக இவனை பெற்றெடுத்தாய்? இந்த ஒரு வார்த்தையை கேட்டு சாயாவோட கண்ணிலிருந்து நீர் கொட்டியது. தன் தாயின் கண்களிலிருந்து தண்ணீர் வருவதை பார்த்த சனிதேவன் சின்ன குழந்தையா இருக்கும்போதே தன்னோட தந்தையான சூரிய தேவனை கோர பார்வை பார்க்கின்றார். அப்படி அவர் பார்த்த அடுத்த ஒரு செகண்ட்லேயே சூரிய தேவரோட சக்திகள் எல்லாமே செயல் இழந்து போனது. அந்த ஒரு நேரத்துல இந்த பிரபஞ்சமே இருட்டாதான் இருந்துச்சு. அப்பதான் சூரிய தேவனுக்கு புரியுது, நீதி, அநீதி, பாவம் மற்றும் புண்ணியம், இனி இவற்றை தீர்மானிக்க போறவன் பிறந்திருக்கின்றான். இனி இந்த பிரபஞ்சத்தில் கர்ம பலனை அளிப்பதற்காக ஒருவன் பிறந்திருக்கின்றான். பிறப்பிலேயே உருவான சக்தி இது. அந்த சக்தி தனக்கென ஒரு எல்லையை வகுத்து கொண்டு உலகிலுள்ள அனைத்து உயிர்களுக்கும், மனிதர்களுக்கும், தேவர்களுக்கும், கிங்கர்களுக்கும், யக்ஷர்களுக்கும், ராட்சசர்களுக்கும் அவர்களுக்கான கர்ம பலனை அளிக்க பிறந்தவன்தான் இந்த சனிதேவன். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட சூரிய தேவன் சனிதேவர்கிட்ட இருந்து பத்தடி தள்ளி தான் நிற்பாரு. ஒளி பொருந்திய சூரியனையே அடிபணிய வைத்தவர் தான் இந்த சனீஸ்வரன். இந்த மாதிரி சனீஸ்வரனை பற்றி உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அஷ்டமச்சனி, அஷ்டாத்தமச்சனி, கண்டச்சனி, பாதச்சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சனி இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சனிதேவருக்கு என்ன பண்ணால் பிடிக்கும், என்ன பண்ணால் பிடிக்காது இப்படின்னு நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சனிதேவரை பற்றி யாருக்கும் தெரியாத மர்மங்கள் உங்களுக்காக. சனிதேவன் தேவர்களுக்கு மட்டும் ஏழரைய கொடுக்கறதில்ல, ஒரு தடவை கடவுளான சிவபெருமானுக்கே ஏழரைய கொடுத்திருக்காரு. காலச்சக்கரத்தின்படி சனியோட பார்வை எல்லா உயிர்களுக்கும் வருவது சாதாரண விஷயம். ஆனால் இந்த ஒரு காலச்சக்கரத்துக்கு அப்பாற்பட்டவர் தான் சிவபெருமான். சிவபெருமான் நினச்சா சனிதேவரோட பார்வையிலிருந்து தப்பிச்சிருக்க முடியும். இருந்தாலும் எல்லாருக்குமே சமமான நியதி என்று சிவபெருமான் சனிதேவரால் கொடுக்கப்பட்ட அந்த சனி திசையை ஏற்றுக்கொள்கிறார். இதன் காரணமாக தான் சிவபெருமானுக்கு அடுத்தது சனிதேவனுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டம் கிடைக்கின்றது. சனிதேவனுக்கு இந்த சனீஸ்வரன் என்ற பட்டத்தை முதல் முதலில் வைத்ததே சிவபெருமான் தான். ஏனென்றால் தென்னாடுடைய சிவபெருமானோட அன்பு சீடன் தான் இந்த சனீஸ்வரன். நம் ஜோதிட புராணங்களில் மிகவும் அச்சத்தை தரக்கூடிய கிரகம் எதுவென்றால் அது சனிதேவர் தான். இப்படிப்பட்ட சனிதேவர் எப்படி பிறந்தார் என்று தெரிந்து கொள்வோம். சனிதேவரோட பிறப்பு ரகசியம் உங்களுக்காக.
ஒளி பொருந்திய சூரிய தேவனுக்கும் தேவலோகத்தின் சிற்பியான விஸ்வகர்மாவோட மகளான சந்தியாவிற்கும் திருமணம் நடக்குது. அப்படி திருமணமான இவர்களுக்கு வைவஸ்தவ மனு, யமதர்மராஜா, யமுனா போன்ற மூன்று குழந்தைகள் பிறக்கின்றது. என்னதான் இவங்களுக்கு குழந்தைகள் பிறந்தாலும் சந்தியாவால சூரிய தேவனோட வெப்பத்தை தாங்க முடியல. அதனால சந்தியா எப்படியாவது நம்ம சூரிய தேவனோட வெப்பத்தை தாக்கு பிடிக்கணும்னு சொல்லி தவம் செய்யறதுக்காக போறாங்க. அதுக்கு முன்னாடி தேவி சந்தியா தன்னோட நிழலான சாயாவிற்கு உயிர் கொடுக்கின்றார். உயிர் கொடுத்தது மட்டும் இல்லாம தன்னோட இடத்திலிருந்து சூரிய தேவனை நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அந்த ஒரு உத்தரவோட சேர்த்து எக்காரணத்தை கொண்டு சூரிய தேவனுக்கும் உனக்கும் எந்த ஒரு உறவு முறையும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் சந்தியா பல ஆண்டுகளாக தவம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் சாயாதேவியிற்கும் சூரிய தேவனிற்கும் பிறந்த முதல் குழந்தை தான் சனிதேவர். இதை தவிர சாயாதேவியிற்கு சவரண்ய மனு, பத்ரா போன்ற குழந்தைகளும் இருந்தது. சனீஸ்வரன் கருப்பாக இருக்கிறதுக்கு காரணமே சூரிய தேவன் தான். சாயாதேவியின் கருவில் சனிதேவர் இருக்கும்போது சூரிய தேவரோட கதிர் வீச்சுகள் சாயாவோட கருவில் பட உள்ளிருக்கும் குழந்தையும் கருமை நிறத்தில் மாறியது. இப்படிதான் சனிதேவரோட பிறப்பு நிகழ்கின்றது. சனி பகவானுக்கு யமதர்மராஜா, யமுனா, தாப்தி, வைவஸ்வமனு, சவரண்யமனு, ரேவந்தா, பத்ரா போன்ற சகோதர சகோதரிகள் இருந்தார்கள். இதை தவிர அஸ்வினி குமாரர்களும் சனிதேவரோட சகோதரர்கள் தான். இது எப்படின்னா கதைக்கு கொஞ்சம் முன்னாடி போனோம்னா சூரிய தேவனுக்கு எப்படியோ இந்த உண்மை தெரிந்து விடுகின்றது. இது நம் மனைவியான சந்தியா கிடையாது, சாயா என்று. அதனால சந்தியாவை தவம் செய்வதிலிருந்து கூட்டி வருவதற்காக சூரிய தேவன் ஒரு குதிரை வடிவத்தில் செல்கின்றார். சூரிய தேவனை பார்த்த சந்தியாவும் குதிரை வடிவம் எடுக்கின்றார். இப்படியாக இந்த இருவரும் குதிரை வடிவத்தில் இருக்கும்போது இவர்களோட உறவு முறையில் பிறந்த குழந்தைகள் தான் அஸ்வினி குமாரர்கள். இதன் காரணமாக தான் அஸ்வினி குமாரர்கள் சனிதேவருக்கு சகோதரர்களாக இருக்கின்றார்கள். இதுக்கப்புறம் சனிதேவர் கருமை நிறத்தில் இருக்கும் ஒரு காகத்தை ஆபத்திலிருந்து காப்பாற்றுகின்றார். அப்படி காப்பாற்றியதால் தான் அந்த காகம் சனிதேவருக்கு வாகனமாக இன்று வரையிலும் இருக்கின்றது. என்னதான் காக்காவை எல்லாம் கேவலமாக பார்த்தாலும் சனிதேவர் எல்லாரும் சமம்னு நினச்சி அதையும் வாகனமாக ஏற்றுக்கிறாரு. அதனால் நிறத்தை வச்சு யாரையும் தரக்குறைவாக பேசக்கூடாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் கருப்புனா கவலைப்படாதீங்க.
சனிதேவரும் நம்மள மாதிரி கருப்பு தான். சனிதேவரோட வாகனமான காகமும் கருப்பு தான். சனிதேவர்கிட்ட மூன்று ஆயுதங்கள் இருப்பதாக புராணங்கள் சொல்கின்றது. செங்கோல், திரிசூலம், கோடாரி. அதில் இந்த செங்கோலை பற்றி சொல்லிதான் ஆக வேண்டும். தேவலோகத்து சிற்பியான விஸ்வகர்மா கர்ம பலனை அளிக்கும் ஒருவனிற்காக ஒரு செங்கோல் செய்கின்றார். அந்த செங்கோலை பெறுவதற்காக நிறைய தேவர்கள் போட்டி போட்டு கொண்டு வந்தார்கள். ஏன் தேவேந்திரன் கூட இந்த செங்கோலை தூக்கிறதுக்காக முயற்சி செஞ்சாரு. ஆனா அவரால் கூட இந்த ஒரு செங்கோலை தூக்க முடியல. சனிதேவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த செங்கோல் செயல் இழந்து தான் காணப்பட்டது. ஆனால் சனிதேவர் பிறந்ததுக்கு அப்புறம் இந்த செங்கோல்ல இருந்து ஒரு விதமான லைட் எரிஞ்சு இந்த செங்கோல் உயிர் பெற்றது. அப்பவே விஸ்வகர்மாக்கு புரிஞ்சிருச்சு, இந்த செங்கோலிற்கு சொந்தக்காரன் வந்து விட்டான் என்று. அதுதான் சனீஸ்வரன். யாராலும் தூக்க முடியாத இந்த ஒரு செங்கோலை சனிதேவன் ஈஸியா தூக்கிடுறாரு. அன்றிலிருந்து இன்று வரை இந்த செங்கோலை எடுத்துக்கொண்டு அனைவருக்குமான கர்ம பலனை அளிக்கின்றார் சனீஸ்வரன். இப்படிதான் சனீஸ்வரனுக்கு இந்த செங்கோல் கிடைத்தது. சனீஸ்வரனுக்கு ஒரு கால் மட்டும் ஊனமாக இருக்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். எதுக்காக சனிதேவருக்கு ஒரு கால் உடைஞ்சதுன்னு பார்ப்போம். சனிதேவரோட தாயான சாயாதேவி தீவிர சிவபக்தியாக இருந்தார்கள். சிவபெருமானிற்கு உணவு படைக்கும் வரை சனிதேவருக்கு உணவு கிடையாதுன்னு சாயாதேவி சொல்றாங்க. அதனால கோபம் கொண்ட சனீஸ்வரன் தன்னோட தாயான சாயாதேவியோட வயிற்றில் உதைக்கின்றார். அப்ப சனிதேவர் சின்ன பையனா இருக்கிறதால பசி தாங்க முடியாம இந்த ஒரு செயலை செய்கிறாரு. அதன் காரணமாக சாபத்தின் விளைவாக தான் சனிதேவரோட ஒரு காலு ஊனமா இருக்கு. இதை தவிர சனிதேவரோட கால் ஊனமா இருக்க வேறொரு காரணத்தையும் சொல்றாங்க. ராவணன் கொடுத்த ஆணையை ஏற்காததால் கோபம் கொண்ட ராவணன் சனிதேவரோட காலை உடைச்சதாகவும் சொல்றாங்க. இதை தவிர சனிதேவரோட தாயான சாயாவை சந்தியாதேவி அவமானப்படுத்துவாங்க. அதன் காரணமாக கோபம் கொண்ட சனீஸ்வரன் சந்தியாவை உதைப்பாரு. அதனால சந்தியாவால தான் இந்த கால் உடைந்திருக்க வேண்டும் என்று ஒரு சிலர் கூறுகின்றனர். ஆனால் பிரம்ம வைவர்த்த புராணத்தின்படி சனிதேவரோட கால் தன் தாயால தான் உடைஞ்சிருக்க வேண்டும்னு சொல்றாங்க. சனிதேவர் பிறப்பிலேயே சிவபக்தர் என்று நாம் அறிந்திருப்போம். அதுபோலவே சனிதேவர் தீவிர விஷ்ணு பக்தர். சந்தியாதேவி தன் நிழலான சாயாவை அழித்தபோது வேதனை கொண்ட சனீஸ்வரன் கோபத்தால் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் அழிக்க துவங்கினார். இடையில யார் வந்தாலும் அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருந்தாரு. இப்படியே போவேல நாரதரை பார்க்குறாரு. அப்படி பார்க்குறப்ப என்னோட மனக்குழப்பத்துக்கு தீர்வை சொல்லுங்கன்னு சொல்றாரு. எல்லாத்திற்கும் ஒரே தீர்வு நாராயணன் மட்டும்தான்னு நாரதர் சொல்றாரு.
அன்றிலிருந்து சனீஸ்வரன் நாராயணனை நோக்கி கடும் தவம் புரிகின்றார். சனீஸ்வரன் தவம் செய்ததற்கு பிறகுதான் இவரோட கோபம் குறையுது. என்னைக்கு இவர் நாராயணனிடம் சரணடைந்தாரோ அதுக்கப்புறம்தான் இவருக்கு கர்ம பலன் அளிக்கும் பதவி கிடைத்தது. இதன் பிறகு சனீஸ்வரனுக்கு திருமணம் நடக்கின்றது. சனிதேவன் தாமினி என்ற ஒரு கந்தர்வ பெண்ணை மணந்து கொண்டார். வேத சாஸ்திரங்களின்படி சனிதேவருக்கு நீலிமா மற்றும் தாமினி போன்ற மனைவிகள் இருந்தார்கள். அதுல நீலிமா என்ற மனைவி சனிதேவரோட சக்தியை குறிக்கின்றது. அது மட்டும் இல்லாம பிரம்மதேவரோட ஐந்தாவது தலையை இந்த நீலிமா குறிக்குது. அதனால நிறைய பேர் சனிதேவரோட மனைவி நீலிமா கிடையாது, சனிதேவரோட சக்தி தான் இந்த நீலிமான்னு சொல்றாங்க. சனிதேவரோட பார்வை ஒருத்தர் மேல பட்டாலே போதும், என்ன கஷ்டங்கள் எல்லாம் வரக்கூடாதோ எல்லாமே வரும். எதுக்காக சனிதேவர் நம்மை சோதிக்க வேண்டும்? அதுக்கு பின்னாடி நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கு. வாழ்வில் உண்மையான பாடத்தை கற்பிக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் நம்ம யாரு, நம்மளை சுற்றி யார் யார் நடிக்கிறாங்க, யார் யார் உண்மையாக இருக்காங்க போன்ற எல்லா விஷயத்தையும் சனிதேவர் காட்டி கொடுப்பாரு. எனிவே சனிதேவர் சோதிப்பதற்கு இன்னொரு ஒரு காரணம் சனிதேவரோட மனைவி தாமினி சனிதேவருக்கு கொடுத்த சாபம்தான். அப்படி எந்த சாபத்தை தாமினி சனீஸ்வரனுக்கு தந்தார்கள் என்று பார்ப்போம். ஒரு சில புராணங்களில் சனீஸ்வரனுக்கு எட்டு மனைவிகள் இருக்கிறதா சொல்றாங்க. துவாஜினி, கங்கிலி, தாமினி, காலாப்ரியா, காந்தாகி, துர்கண்டி, மகிஷி மற்றும் அஷா. இந்த மாதிரி சனிதேவருக்கு கிட்டத்தட்ட எட்டு மனைவிகள் இருந்ததாக புராணம் சொல்கின்றது. சனிதேவனோட மனைவிகளை வழிபடுவதன் மூலம் சனீஸ்வரனோட அருளை எளிமையாக பெறலாம். இந்த மாதிரி வழிபடுவதன் மூலம் சனீஸ்வரனோட கோப பார்வை குறையுமாம். சிறு வயதிலிருந்து சனீஸ்வரன் தீவிரமான சிவபக்தர். தன் வாழ்க்கையை சிவபெருமானுக்காகவே அர்ப்பணித்தார். அதிக நேரம் சிவபெருமானை பூஜை செய்வதே அவரோட வழக்கமாயிருந்துச்சு. சிவபெருமான் மேல உள்ள பக்தி சனிதேவருக்கு என்றென்றும் குறையாமல் அதே மாதிரியே வளர்ந்ததுக்கு அப்புறமும் இருந்துச்சு. அன்றொரு நாள் சனிதேவர் சித்ராந்தன் என்ற கந்தர்வனின் மகளான தாமினியை திருமணம் செய்து கொள்கிறார். இந்த தாமினி நாட்டிய கலையில் தலை சிறந்தவர். அது மட்டுமல்லாம அழகும் அறிவும் கொண்டவள். திருமணமான கொஞ்ச வருஷத்துல தாமினிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஆசை இருந்தது. அதனால பூஜை செய்து கொண்டிருக்கும் சனீஸ்வரனை பூஜையில இருக்கும்போதே தன்னோட ஆசைக்காக அழைக்கின்றாள் தாமினி. ஆனா சனிதேவர் தான் தீவிர சிவபக்தனாச்சே. பூஜையில் இருக்கும்போது அவர் செவிகளுக்கு எதுவும் கேட்பதில்லை. உங்களை தான் எவ்வளவு நேரம் பூஜை செய்து கொண்டே இருப்பீர்கள்? இந்த மாதிரி தாமினி சொல்லிக்கிட்டே இருக்க சனீஸ்வரனுக்கு ஒண்ணுமே கேட்கல.
இதனால் கோபம் கொண்ட தாமினி சனீஸ்வரனுக்கு சாபத்தை கொடுக்கின்றாள். நான் விரும்பிய போது என்னை பார்க்காத உங்கள் கண்கள் இனி யாரை பார்த்தாலும் அவர்கள் அழிந்து போய்விடுவார்கள். உங்கள் பார்வைப்படும் இடமெல்லாம் சுடுகாட்டிற்கு சமமாகும். பூஜையிலிருந்து எழுந்த சனீஸ்வரனோட கண்கள் சிவந்திருந்தது. சாபத்தின் விளைவாக சனீஸ்வரனால தன் மனைவியை கூட பார்க்க முடியவில்லை. தாமினி கொடுத்த சாபத்தின் காரணத்தால் தான் சனிதேவரை நேருக்கு நேர் நம்ம பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நவ கிரகங்களில் ஒரு கிரகத்தை மட்டும் நேருக்கு நேர் பார்த்து வணங்கக்கூடாது. அப்படி வணங்கினால் அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறிதான். சரி, சனிதேவருக்கு குலிங்கன், மாந்தி போன்ற இரண்டு மகன்கள் இருந்தார்கள். ஒரு சில ஜாதகத்தில் மட்டும்தான் மாந்தி என்ற ஒரு தேவர் இருப்பார். அது வேற யாரும் இல்ல, சனீஸ்வரனோட மகன்தான். இந்த வீடியோவில் சனீஸ்வரனை பற்றி நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட சனீஸ்வரனோட பார்வையிலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா ஒரே வழிதான், ஆஞ்சநேயர். ஆம், ஆஞ்சநேயரை வழிபட்டால் சனீஸ்வரனோட பார்வை நம்மளை ஒன்றுமே செய்யாது. எதுக்காக ஆஞ்சநேயருக்கு மட்டும் சனீஸ்வரன் கட்டுப்படுறாரு? இதுக்கு பின்னாடி உள்ள வரலாற்றை தெரிந்து கொள்வோம். அன்னைக்கு ஒரு நாள் சரயு என்ற நதிக்கரைக்கு ஓரமா ஆஞ்சநேயர் தியானத்துல இருக்காரு. ராம பக்தனான ஹனுமான் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது சனீஸ்வரன் ஆஞ்சநேயர் முன்னாடி வந்து நிற்கிறாரு. அதை கவனிச்ச ஆஞ்சநேயர், என்ன சனீஸ்வரா இந்த பக்கம்னு கேட்குறாரு. இது கேட்ட சனீஸ்வரன், ஆஞ்சநேயா, உனக்கு இப்ப சனி திசை நடக்கின்றது, அதனால உன்னைய பிடிக்கிறதுக்காக தான் இங்கே நான் வந்திருக்கேன். இதை கேட்ட ராம பக்த ஹனுமான், என்னைய யாராலையும் பிடிக்க முடியாது, அதனால உன்னோட நேரத்தை வீணடிக்காம இங்கிருந்து போயிருன்னு சனீஸ்வரனை பார்த்து சொல்றாரு. இதை கேட்டு கோபம் கொண்ட சனீஸ்வரன், ஒழுங்கா என்னோட கடமையை செய்ய விடு, யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரே நியதி தான். அதனால ஆஞ்சநேயரும் இதுக்கு ஒத்துக்கிறாரு. சனீஸ்வரனை பார்த்து ஆஞ்சநேயர், முதல்ல நீ எங்க பிடிப்பன்னு கேட்குறாரு. அதற்கு சனிதேவன், எல்லா மனிதர்களுக்கும் முதலில் நான் தலையில் தான் பிடிப்பேன், அதுக்கப்புறம் வயிற்று பகுதியை பிடிப்பேன், இறுதியாக தான் பாதத்திற்கு வருவேன் என்று சொல்கின்றார். இதை கேட்ட ஆஞ்சநேயர், சரி நீ என்னதான் இப்ப பண்றன்னு பார்ப்போம் இப்படின்னு ஆஞ்சநேயர் பேசிட்டு இருக்கும்போதே சனீஸ்வரன் ஆஞ்சநேயரோட தலையில வந்து அமர்றாரு. இதை கவனிச்ச ஆஞ்சநேயர் பக்கத்துல இருக்க மிகப்பெரிய பாறாங்கலை தூக்கி தன் தலையில வைக்கிறாரு. பாரம் தாங்க முடியாம ஆஞ்சநேயரை விட்டு சனீஸ்வரன் கீழே இறங்குறாரு. அப்பதான் சனீஸ்வரனுக்கு புரியுது, ராமநாமத்தை சொல்லும் ஆஞ்சநேயரை என்னைக்குமே நம்மளால சிறைப்பிடிக்க முடியாது என்று. ஏன்னா ஆஞ்சநேயர் சிவபெருமானோட அம்சமாவார். இவரை கட்டுப்படுத்துவது என்பது இயலாத காரியம். அதனால தான் ஆஞ்சநேயர் இருக்கும் இடத்தில் சனீஸ்வரன் வருவதே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட்டால் போதும், உங்கள் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் பறந்து போய்விடும். அதுக்காக இந்த கதையை வச்சு சனீஸ்வரனும் ஆஞ்சநேயரும் பரம எதிரின்னு நினைக்காதீங்க. ரெண்டு பேருமே சிறந்த நண்பர்கள். சனீஸ்வரனை ராவணன் சிறைபிடித்த போது சனீஸ்வரனை விடுவிச்சதே ஆஞ்சநேயர் தான். இதை தவிர ஆஞ்சநேயர் ஒரு தடவை சனீஸ்வரனோட மனைவியை ஆபத்துலேருந்து காப்பாற்றிருக்காரு. அதனால ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இவர் பெருசு அவர் பெருசுன்னு பிரித்து பேசாதீங்க, ரெண்டு பேருமே சமம்தான். ஆஞ்சநேயருக்கு அடுத்தது சனீஸ்வரனை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே தெய்வம் விநாயகர். அனைவருக்கும் அச்சத்தை தரக்கூடிய சனிதேவர் அன்னைக்கு ஒரு நாள் விநாயகரை பார்க்கறதுக்கு வராரு. இவர் சாதாரணமாக வந்தா சரி, ஆனா விநாயகருக்கே ஏழரையை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வருகின்றார். சனியை போல் கொடுப்பாருமில்லை கெடுப்பாருமில்லைன்னு சொல்லுவாங்க. அவரோட கடமையை செய்யறதுக்காக எல்லாரோட வாழ்க்கையிலையும் சனிதேவர் வருவாரு. அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை தான் நாம் ஏழரை ஆண்டுகள் என்று சொல்வோம். மனிதர்களுக்கு ஏழரை ஆண்டுகள் என்றால் தேவர்களுக்கு ஏழரை தினங்கள். அப்படிதான் விநாயகருக்கும் அந்த காலம் வருது. நீதிமான் என்று அழைக்கப்படுகின்ற சனிதேவர் விநாயகர் கிட்ட வந்து சொல்றாரு, பிள்ளையாரே, என்னோட கடமையை செய்ய விடுங்க, நான் எல்லோருக்கும் ஏழரையை கொடுக்கக்கூடியவன். இதை கேட்டோனே விநாயகர் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்றாரு. சனிதேவரும் அந்த இடத்த விட்டு போக போறாரு. சனிதேவர் போகும்போது விநாயகர், நீ நாளைக்கு வருவையான்னு தெரியல, அதனால என் முதுகில் எழுதிவிட்டு செல். விநாயகரோட சொல்ல கேட்டு சனிதேவர் நாளை வருவேன் என்று விநாயகரோட முதுகில் எழுதுகின்றார் சனிதேவர். சனிதேவர் சொன்ன மாதிரியே நாளைக்கு வராரு. ஆனால் கணபதியோ அற்புதமான தந்திரம் செய்தார். வந்திருந்த சனி பகவானை பார்த்து என்னோட முதுகில் பாருன்னு சொல்றாரு. சனிதேவரும் அதுல எழுதி இருக்கிறத படிக்கிறாரு. அதுல அப்படி என்ன எழுதி இருந்துச்சுன்னா, நாளை வருவேன். சனிதேவர் இந்த வார்த்தையை உச்சரித்த மறுகணமே வினைகளை தீர்க்கும் விநாயகர் சனிதேவரை பார்த்து சொல்றாரு, சனிதேவா, நீ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாய் என்று நினைக்கிறேன். நீதானே இப்ப நான் நாளை வருவேன்னு சொல்லியிருந்த, நீ கொடுத்த வாக்கின்படி சென்று விடுன்னு சொல்றாரு. இந்த மாதிரி சனிதேவர் ஏழு நாளா விநாயகரை பிடிக்கணுன்ற நோக்கத்துல வராரு. ஆனா அவரோட விருப்பம் நிறைவேறவே இல்லை. கடைசியா எட்டாம் தினம் முடியும் தருவாயில், அதுதான் சரியா ஏழரை நாள். சனிதேவர் கடைசியா விநாயகர்கிட்ட கேட்கிறாரு. ஆனா விநாயகர் புன்னகைத்து கொண்டே சொல்கின்றார், நீ என்னை பிடிக்கக்கூடிய நாள் முடிந்து விட்டது. அன்னைக்கு நீ வரும்போதே இதை நான் உன்கிட்ட சொல்லியிருப்பேன். வினைகளை தீர்க்கும் விநாயகனான என்னை உன்னால் என்றும் சிறை பிடிக்க முடியாது.
இதுக்கப்புறம் தான் சனிதேவருக்கே விநாயகரோட பலம் என்னன்னு புரியுது. யாருக்கெல்லாம் ஏழரை ஆண்டு சனி இருக்கின்றதோ அவர்கள் மட்டும் விநாயகரை வழிபட்டால் போதும், சனிதேவர் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். ஏன்னா வினைகளை தீர்க்கும் விநாயகர் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த கடவுள். விநாயகர் அன்று தன் தாயிற்கு காவலனாக நிற்கும் போது எந்த ஒரு தேவர்களாலும் விநாயகரை தோற்கடிக்க முடியல. சூரிய தேவன், இந்திர தேவன், சந்திர தேவன், பிரம்மதேவர், அக்னி தேவர், வருண தேவன், வாயு தேவன், ஏன் யம தர்மனால் கூட விநாயகரை தோற்கடிக்க முடியல. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர் தான் இந்த கணபதி. அசுரர்கள், கிங்கர்கள், தேவர்கள், முனிவர்கள், ராட்சசர்கள் எல்லாரும் பயம் கொள்ளக்கூடிய தென்னாடுடைய சிவபெருமானையே எதிர்த்து சென்றார் இந்த விநாயகர். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, வினைகளை தீர்க்கும் விநாயகனை நீங்கள் வழிபட்டால் சனிதேவரோட பார்வையிலேருந்து தப்பிச்சிடலாம். சரி, இப்போ சனிதேவருக்கு என்ன பண்ணால் பிடிக்கும்னு பார்ப்போம். காகத்திற்கு உணவளிப்பவர்களை சனிதேவருக்கு ரொம்பவுமே பிடிக்குமா? சனிதேவருக்கு பிடிச்ச கலரே கருப்பு தான். ஆனால் எல்லாருமே கருப்பை வெறுக்கிறாங்க. அதே மாதிரி சனிதேவருக்கு பிடிச்ச மெட்டல் எதுனா இரும்பு. சனிதேவருக்கு பிடித்த எண் எட்டு. சனிதேவருக்கு பிடிச்ச பறவை காகம். சனீஸ்வர பகவானுக்கு வெல்லம் என்றால் மிகவும் பிடிக்குமாம். அதே மாதிரி சனீஸ்வரனுக்காக கோவிலில் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தால் இவருக்கு பிடிக்கும். சனிக்கிழமை தோறும் இவரை வழிபட வேண்டும். ஏழைகளுக்கு உதவ வேண்டும். நீல நிற கற்கள் பதித்த மோதிரத்தை அணிந்திருந்தால் இவருக்கு பிடிக்கும். சனிதேவருக்கு எள்ளுருண்டை என்றால் மிகவும் பிடிக்கும். அதே மாதிரி இவருக்கு பிடித்த பூ ப்ளூ லட்ச்வந்தி. சனிதேவருக்கு எள்ளு மூலியமாக என்ன செஞ்சாலும் ஏற்றுக்குவார். பார்வையற்றவர்கள், முதியோர்கள், ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்கள், நோயாளிகள், தரம் குறைந்த தொழில் செய்பவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் உதவி செஞ்சால் சனிதேவருக்கு ரொம்பவுமே பிடிக்குமா. அதே மாதிரி பிரதோஷ விரதம் இருப்பவர்களை சனிதேவர் ஒன்றும் செய்வதில்லை. தென்னாடுடைய சிவபெருமானை வணங்குவதன் மூலம் சனிதேவரோட பார்வையிலிருந்து நம்ம தப்பிச்சிடலாம். ஸ்ரீதேவி என்று அழைக்கப்படும் மகாலட்சுமி வாசம் செய்யும் இடத்தில் சனிதேவர் இருப்பதே கிடையாது. வீட்டில் யார் யார் துளசி வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சனி திசை கம்மியாக தான் வேலை செய்யுமா. அதே மாதிரி பித்ருக்களுக்கு சரியான முறையில் தர்ப்பணம் கொடுப்பவர்களை சனிதேவர் ஒன்றும் செய்ய மாட்டாரு. எங்கெல்லாம் நாராயண நாமம் ஒலிக்கின்றதோ அங்கு வாசம் செய்பவர்களுக்கு சனிதேவரோட பார்வை ஒன்றும் செய்யாது. கோமாதா என்று அழைக்கப்படும் பசுக்களுக்கு உணவளித்தால் சனிதேவரோட மனம் மகிழும். சரி, இப்ப சனிதேவருக்கு என்ன பண்ணா பிடிக்காதுன்னு பார்ப்போம். சுத்தமில்லாத இடத்தையும் சுத்தமில்லாத மனிதர்களையும் சனீஸ்வரனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மாமிசம் உட்கொள்பவர்களுக்கு சனிதேவரோட பார்வை அதிகமாக வேலை செய்யும். அப்பாவி மிருகங்களை வதைப்பது சனிதேவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு நாள் போட்ட துணியை மறுநாள் போட்டால் சனிதேவருக்கு பிடிக்காது.
குளிச்சுட்டு அதே ஈரத்தோட வீட்டுக்குள்ளே வந்தால் சனிதேவருக்கு பிடிக்காது. இருள் சூழ்ந்த இடங்கள் சனிதேவருக்கு பிடிக்காது. அதனால் வீட்டில் எப்போவுமே விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் கெட்ட வார்த்தை பேசிகிட்டே இருக்கிறவங்கள பார்த்தாலே சனிதேவருக்கு பிடிக்காது. அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் தலையை விரிச்சு போட்டு தேமி தேமி அழுதா பிடிக்காது. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இவர்கள் மீது என்றுமே சனிதேவரோட பார்வை இருந்துகிட்டே இருக்கும். தன் தாயை மதிக்காமல் இருக்கிறது, அடுத்தவன் மனைவி மேலே ஆசைப்படுறது, இந்த மாதிரி இருக்கிறவங்க மேலே சனிதேவர் தன்னோட வக்ர பார்வையை செலுத்துவார். பறவைகளையும் சரி விலங்குகளையும் சரி கூண்டில் அடைச்சா சனிதேவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரியா குளிக்காதவங்க, மிருகங்களை துன்புறுத்துறவங்க இவங்களெல்லாம் பார்த்தாலே சனிதேவருக்கு கோபம் அதிகமாக வரும். சனிதேவருக்கு பிடிக்காத இந்த செயல்களை எல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா சனிதேவரோட வக்ர பார்வை உங்கள் மேல் படும். சரி, இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி சனி சிங்கனாப்பூரை பற்றி சொல்லி தான் ஆகணும். சனிதேவரை வணங்கக்கூடிய இடங்களில் மிகவும் முக்கியமான புகழ்பெற்ற இடம்தான் இந்த சனி சிங்கனாப்பூர். இந்த ஊரில் என்ன சிறப்புனா அங்கே உள்ள வீடுகளில் கதவே இருக்காது. ஏன்னா அந்த ஊருக்கு காவல் தெய்வமாக சனீஸ்வரனே இருக்காருன்னு எல்லா மக்களாலும் நம்பப்படுது. அதனால் அந்த ஊரை பொறுத்த வரையும் திருடு போகாதுன்ற நம்பிக்கையில் எல்லா மக்களும் கதவே இல்லாமல் இன்ன வரையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது மகாராஷ்டிராவில் இருக்கிற இந்த சனி சிங்கனாப்பூருக்கு நீங்கள் போனீங்கன்னா சனிதேவரோட பார்வையிலேருந்து நீங்கள் நிச்சயமாக தப்பிச்சிடலாம். அப்படி உங்களால் இந்த கோவிலுக்கு போக முடியலைனா நம் தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் திருநள்ளார் கோவிலுக்கு நீங்கள் செல்லலாம். காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இந்த சனீஸ்வரன் கோவில் தஞ்சாவூரிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த திருநள்ளார் கோவில் சனி பகவான் என்று அழைக்கப்படும் சனீஸ்வரனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சனியின் தாக்கத்தால் தனது தடைகள் அனைத்தையும் நீக்கியதாக நம்பிய பழம்பெரும் மன்னர் நளனால் கட்டப்பட்ட அற்புதமான திருக்கோவில் தான் இந்த திருநள்ளார். அது மட்டுமின்றி இந்த திருக்கோவில் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த திருக்கோவிலுக்கு சனீஸ்வரன் மட்டும் புகழ்பெற்றவர் கிடையாது. அதை தவிர இந்த கோவிலோட மூலவரே சிவபெருமான் தான். தர்பாரண்யேஸ்வரர் என்று அழைக்கப்படும் இந்த சிவபெருமானை நீங்க வழிபட்டீங்கன்னா சனிதேவரோட தாக்கத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இதை தவிர தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள குச்சனூர் சனி பகவான் திருக்கோவில் சனீஸ்வரனுக்கு புகழ்பெற்ற கோவில்களில் இதுவும் ஒன்று தான். இத்திருக்கோவில் சின்னமன்னூர் நகருக்கு அருகிலுள்ள குச்சனூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த சனீஸ்வரன் கோவில் சுரபி என்ற நதிக்கரைக்கு அருகிலுள்ளது. இந்த திருக்கோவிலில் சனி பகவான் தான் மூலவர். திருநள்ளாறு மற்றும் திருக்கொள்ளிக்கேட்டுக்கு பிறகு சனீஸ்வர பகவானுக்கு புகழ்பெற்ற கோவில் எதுவென்றால் அது இந்த குச்சனூர் திருக்கோவில்தான். சனீஸ்வர பகவான் தனது பிரம்மஹத்தி தோஷத்தை இங்குதான் குணப்படுத்தினார். அதோடு பக்தர்களுக்கு பல்வேறு நன்மைகளையும் அருள்பாலிக்கின்றார் என்று புராணம் சொல்கின்றது. இங்குள்ள சனீஸ்வரனை வணங்கினால் அனைத்து சனி தோஷங்களும் நிவர்த்தியாகிவிடும். சரி.